வணக்கம் அன்பு நேயர்களே, கொடுக்கக்கூடிய எல்லா தகவலுக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்துட்டு இருக்கோம் நான் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் சந்தாதாரில் நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குரு பெயர்ச்சி இந்த வருடம் யார் யாருக்கெல்லாம் அதிர்ஷ்ட யோகத்தை குரு பகவான் தரப்போறாரு, யாரெல்லாம் வீடு கட்டக்கூடிய யோகம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், இதையெல்லாம் பெறக்கூடியவர்கள் யார் யார் அப்படின்றதான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகையால் இந்த பதிவு மிக மிக பயனுள்ள தகவலாக இருக்கும்போது முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி மே பதினாலாம் தேதி நடக்குதுங்க. இந்த குரு பெயர்ச்சியில் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வர இருக்கு. குரு சுபத்துவம் பொருந்திய கிரகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குரு பெயர்ச்சி இந்த மே பதினான்காம் தேதி ஆரம்பமாகுது. திருக்கணிதத்தின்படி பார்த்தீங்கன்னா இரவு பத்து முப்பது நிமிடத்திற்கு குரு பெயர்ச்சி நடக்குது. இந்த மே மாதத்துல ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கிருந்து குருவின் பார்வை குறிப்பிட்ட ராசிகள் மேலே விழுகிறது. யார் யாருன்னா துலாம் ராசிக்கு மேலேயும் தனுசு ராசிக்காரங்க மேலேயும் கும்ப ராசிக்காரங்க மேலேயும் விழுகுது. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி குருவின் பார்வையால் சில ராசிக்காரர்கள் கோடி நன்மைகளை பெற இருக்காங்க. ராஜ யோக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார், யாருக்கெல்லாம் இந்த அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க இருக்காங்க அப்படின்றத இதில் பார்ப்போம். இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசியில பிறந்தவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான காலமாக நிச்சயமாக அமையப்போகுது. இதுவரைக்கும் நீங்கள் இருந்த சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, கஷ்டமான சூழ்நிலையில, சோதனையான சூழ்நிலையில, கடன் பிரச்சனையில, உடல் ரீதியான பிரச்சனையில, நீங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் வரக்கூடிய இந்த காலகட்டம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல மாற்றங்கள் வர இருக்கு. ஏன்னா பாகிஸ்தானம் எனும் மிதுனத்துக்கு குரு பகவான் வரப்போறாரு. இதனால பார்த்தீங்கன்னா படிப்பு, உத்தியோகம், குழந்தைகள், குடும்பம், இந்த எல்லா விஷயத்திலுமே நல்ல யோகத்தை பெறக்கூடிய ஒரு நபராக நீங்க மாற இருக்கீங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து இதுவரை இருந்த அந்த சோதனை காலத்தை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா நல்லவர்களுக்கு கடைசி நேரத்துல கடவுள் கை கொடுத்து தூக்கி விட்டுருவார். சரிங்களா? நல்ல குணம், நல்ல மற்றவங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிற உங்களை போய் கடவுள் எப்படி கை விடுவார்? அதனால கவனமா, நிதானமா, பொறுமையா இந்த காலகட்டத்தை ஹேண்டில் பண்ணி நீங்க நல்ல நிலைமைக்கு வந்துருங்க. ஏன்னா சமுதாயத்துல நல்ல மதிப்பையும் நல்ல பெயரையும் பெறக்கூடிய ஒரு காலமா இருக்க போகுது. திருமண யோகம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். முக்கியமாக கடன் பிரச்சனையில் துலாம் ராசிக்காரர்களில் கடன் பிரச்சனையில் இருந்தவர்கள் அந்த கடனை தீர்ப்பதற்கான ஒரு காலத்தை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா? எப்போதாப்பா என் கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கோயிலுக்காக போய் நீங்கள் வேண்டாத கடவுள்கள் இல்லை. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனைகளை முடித்து வைப்பதற்கான சில வாய்ப்புகளையும் அதற்கான காலகட்டத்தையும் உருவாக்கி கொடுப்பார். சொந்த வீடு வாகனம் வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துக்கு போவதால திருமணம் இதுவரை தடையான திருமணம் தடையாய் நின்று இருந்தவங்களுக்கெல்லாம் திருமணம் நடப்பதற்கான யோகங்கள் உண்டு. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உருவாகும். அதே போல பொருளாதாரம் இரண்டிலும் பார்த்தீங்கன்னா சந்தோஷம், பொருளாதாரம், ஹாப்பினஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம், நிதிநிலை சார்ந்த விஷயங்கள் இரண்டிலுமே எண்பத்தஞ்சு சதவீதம் நன்மைகள் இருக்குது. எண்பத்தி ஐந்து சதவீதங்கள் நன்மைகள் இருக்குது. பெற்றோருக்கு பாத பூஜை செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு நெய்தானம் செய்யுங்க, அமோகமான பலன்களை பெறுவீர்கள். சரிங்களா? குருவாயூர் கோயிலுக்கு முடிஞ்சா குருவாயூர் கோயிலுக்கு சென்று வருவது நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க. ஐயா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் குரு அமர்வதால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலமாக தான் இருக்கும். ஆனால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலத்திலும் சில விதி சில அடிப்படை விதிகளை ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லதை பெறலாம். குழந்தைகள் உங்களுடைய உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நல்ல செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் குழந்தைகளால் திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வீடு, நிலம் புதிதாக வாங்குவதற்காக நீங்கள் முயற்சிகளை எடுக்கும்போது கவனத்தோட பண்ணீங்கன்னா நல்ல ஒரு அதில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். அதே போல் அடிவயிறு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செரிமானம், இது போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அஜீரண கோளாறு, இதுலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. எட்டாம் இடத்துல குருவின் பார்வை வருவதால் திடீர் பணவரவு உண்டாகும். காப்பீடு மூலமாக பணம் வரும். பெரிய மனிதர்களுடைய அந்த புதிய அறிமுகங்கள் உருவாகும். சொத்து, திடீர் அதிர்ஷ்டங்கள், அதாவது சொத்து சார்ந்த விஷயங்கள் மற்றும் திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படின்ற மாதிரி வந்து முடியும். சில விஷயங்கள் எதிர்பாராமல் வாங்கிய சில கடன்கள் இந்த கடனை தீர்ப்பதற்கான சில காலமாக இருக்க போகுது. சரிங்களா? சுபகாரியங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் பெரிய அளவு வெற்றியையும் பார்க்கலாம். வீடு கட்டக்கூடிய யோகமும் உருவாகிறது. சரிங்களா? ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவசரப்பட்டு யார்கிட்டையும் எந்த வார்த்தையும் விடாதீங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இங்கே நீங்கள் யாரையும் கோவப்பட்டோ பேசியோ கத்தியோ மாற்றவும் முடியாது, திருத்தவும் முடியாது. உங்கள் வேலைக்கான உங்களுடைய எதிர்காலத்திற்கான சரியான பாதையை மட்டும் நோக்கி போங்க. மற்ற எந்த விஷயத்திலும் கவனச்சிதறல் வேண்டாம். ஏன்னா இந்த நேரத்தில் மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா கவனச்சிதறல் தான். உங்களால் மைண்டை ஒரு இடத்துல கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது. கவனச்சிதறல் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். வேறு வேறு விஷயங்களில் நினப்பு போய்கிட்டே இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரங்க எது மைனஸோ அது வரவிடாமல் பார்த்துக்கோங்க. அதுதான் புத்திசாலித்தனம். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான். ஐயா, தனுசு ராசியில் பிறந்தவர்களாக இருந்தீங்கன்னா மிதுனத்தில் குரு அமர்வதால் பல பேருக்கு திருமணத்திற்கான யோகம் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வரை இதுவரை இல்லாத இதுவரை தடைகளையும் தாமதங்களையும் பார்த்துட்டு இருந்த தனுசு ராசிக்காரங்க திருமணத்திற்கான யோகத்தை இந்த வாட்டி கரெக்டாக கையில் பிடிச்சிருவீங்க. நிறைய பேர் புதிய தொழிலை தொடங்குவதற்கான அந்த உத்வேகம் ஆரம்பமாகும். குரு லாபஸ்தானத்தில் அமர்வதால தனுசு ராசியில பிறந்த பெண்களுக்கு அதிர்ஷ்ட காலமாக இருக்கும். லாபங்கள் நிறைய கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். கணவன் மனைவி இவர்களுடைய ஒற்றுமையை பொறுத்து தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாட்டி வீடு வாங்கக்கூடிய யோகமே உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப முக்கியம். சண்டை பிரச்சனைன்னு பிரிவுகளும் சரி, உங்களுக்கு ஒரு பிரிவுகள் இருந்துச்சுன்னா அது சரிவுகளை தான் கொடுக்கும். அதனால சண்டை, பிரச்சனை, மன கருத்து வேறுபாடுகள் இருந்தீங்கன்னா பேசி சுமூகமாக ஒன்றாக சேர்ந்து வாழ்வதற்கான முயற்சி எடுங்க. ஏன்னா கணவன் மனைவி உறவு அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த உறவு. எந்த அளவுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து நல்லதை நினச்சி நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு போகிறீங்களோ வாழ்க்கையை, அந்த அளவுக்கு கணவன் மனைவி உறவால் நிறைய யோகங்கள் வந்து சேரும். பதவி உயர்வுகள் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குது. மூன்றாம் இடத்துக்கு ராகு வந்து அமர்வதால் பேச்சிலையும் நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள்லையும் எச்சரிக்கையாக இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பேச்சு, நீங்கள் பேசக்கூடிய பேச்சு மற்றும் நீங்கள் யோசிக்கக்கூடிய எண்ணங்கள், இதில் நீங்கள் கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணும். வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தை பாக்கியம் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய ஒரு நல்ல ஒரு பெரிய நல்ல ஒரு அமைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கையில் இருக்கக்கூடிய கையிருப்பு பணம் அதிகரிப்பதற்கான ஒரு காலமாகவும் இருக்க போகுது. முக்கியமாக மீடியா துறையில் இருக்கிறவங்க, ஃபோட்டோகிராஃபர்கள், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், பிரிண்டிங் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே அமோகமான ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் வராத அனைத்து நல்ல பலன்களும் இந்த வாட்டி உங்களை தேடி வரும். இதுதான் உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் தொண்ணூறு சதவீதம் ஏற்றத்தை பார்க்கக்கூடிய காலமாக இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஆகவே இந்த காலகட்டத்தை இப்போ நம்ம சொன்ன இந்த ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பதுதான் புத்திசாலித்தனம். உங்களுக்கான நேரமும் காலமும் வருதுன்றப்ப அதை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வேலையில் கவனத்தை வச்சு வாங்க, சரிங்களா? மற்ற எந்த கவனச்சிதறலான விஷயங்களுக்கும் நீங்கள் இடம் தராதீங்க. ஏன்னா கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான். இந்த ஒரு வாய்ப்பை நம்ம நல்லபடியாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஒரு மனிதனாக, ஒரு ஹியூமனாக எந்த அளவுக்கு நம்ம லைஃப்குள்ளே நல்லதை கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நல்லதை நம்ம வலுக்கட்டாயமாவது கொண்டு வந்து தான் ஆகணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் கையில். அதனால் இந்த பதிவு பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். எந்த வழிபாடு, பரிகாரம், எந்த விஷயம் பண்ணிங்கனாலும் உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக தேவை. எல்லாம் பண்ணிட்டு நம்ம கம்முன்னு உட்காந்துட்டா இங்கே எதுவுமே நடக்காது. நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சிங்கன்னா தான் உங்களுக்கான வெற்றி உங்களை நோக்கி ரெண்டு அடி எடுத்து வைக்கும். அதனால் உங்களுக்கான தெளிவான அந்த பாதையை வகுத்து சரியான முன்னேற்றமான விஷயங்களை எடுத்துக்கட்டி நீங்கள் செஞ்சு முன்னேறி வந்துடுங்க, சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.